மக்களே வாங்க, இன்றைக்கி நம்ம நைட்டு என்ன டிஃபன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் பாருங்கள் Ghee rice செஞ்சுருக்காங்க. தெரியுதா? அப்படியே மணக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா நெய்யெல்லாம் ஊற்றி சூப்பராக பண்ணிக்கிறாங்க. ஆஹா, பாப்பா சொல்கிறா பாருங்க, எப்படி இருக்குது பாப்பா?
சூப்பரா இருக்கு. சூப்பரா பக்காவா அல்டிமேட்டா இருக்கு.
பார்த்தீங்களா? வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள், பேக் சைடு கேமராவில். மக்களே பாருங்கள், அரிசி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது வந்து என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா. இந்த அரிசி வந்து நான் பிரியாணிக்காக வாங்கிட்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி செய்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். பட் மட்டன் பிரியாணி செய்கிறது நான் வீடியோ எடுக்க முடியல. பேலன்ஸ் அரிசி கொஞ்சம் இருந்தது, அதில் தான் நான் Ghee rice செஞ்சுருக்கிறோம். யார் செஞ்சாங்கன்னா நம்ம ஒய்ஃப் தான் செஞ்சாங்க. ஏடா ஒய்ஃபுக்கு ஆப்ரேஷன் பண்ணி செஞ்சுருப்பீங்கன்னு நினைப்பீங்க. கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அவங்க அப்படியே வேலையே டாக்டரே சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் வேலை செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே வேலை செஞ்சுட்டே இருந்தால் தான் அப்படியே இதாகும். இல்லைன்னா கை காலெலாம் அப்படியே உங்களுக்கு வலி வந்துடும், கை காலெலாம் மரத்து போயிடும். அதனால் அப்படியே வேலை செய்யுமான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வேலை செய்கிறாங்க. சும்மா பாத்திரங்கள் வருது, சமையல் செய்கிற இந்த மாதிரி செய்வாங்க, வேறு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு ரெண்டு வாரம் ரெஸ்ட் எடுத்து தான் வேலைக்கே போவாங்க. ஆனால் சும்மா இருக்கக்கூடாதுன்னு செய்கிறாங்க. அதை இன்றைக்கி Ghee rice செஞ்சாங்க. அவங்களுக்கு ஆசையாக இருந்தது, வாய்க்கு என்னமா இருக்குன்னு சொல்லி Ghee rice செஞ்சாங்க. சூப்பராக செஞ்சுருக்காங்க. வாங்க நம்மளும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். மக்களே, அரிசி அருமையாக இருக்கும் இந்த அரிசி. இது வந்து கிலோ எண்பது ரூபா மக்களே இந்த அரிசி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். என்னடா பட்டாணிலாம் போடல நினைக்காதீங்க, பட்டாணி இல்லை. பார்த்தீங்கன்னா வேறு புதினா மட்டும் போட்டு நெய் ஊற்றி பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.
எனக்கு திருப்பி கொடுக்கணும்.
ஆஹா, இதில் என்ன தெரியுங்களா மக்களே, Ghee rice செய்யும்போது ஒரு சிக்கனோ இல்லை மட்டனோ வாங்கி போட்டு செஞ்சு பாருங்களேன்,
கிரேவி.
அல்டிமேட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மட்டனோ சிக்கனோ கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், தாறு மாறு தக்காளி சோறு.
தார்மான் தக்காளி சோறு
அப்போ எப்படி இருக்குது?
சூப்பரா பக்காவா
பக்கா, சரியான பக்கா,
சூப்பர். என்னது?
அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. ஆஹா, என்ன தொட்டுக்கிறது இது இல்லை. சரி, வாய்க்கு என்ன இருக்குன்னு செஞ்சாங்க. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி செஞ்சு சிக்கன் போட்டு செஞ்சு பார்க்கலாம், இல்லை மட்டனுக்கும் செஞ்சு போட்டு செஞ்சு பார்க்கலாம்.
ம்.
ஓகே, வாங்க மக்களே, எல்லோரும் சாப்பிடுங்க. இது ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு அப்டேட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். நைட்டு டிஃபன் இதுதான். உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன்.
நீ தண்ணி சோறு வாங்கணும் அப்போ.
நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். ஓகே மக்களே.